ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையாக பீக்கங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ காய் எடுத்து தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து இந்த காய் ஒரு 300 கிராம் அளவுக்கு இருக்கும் கட் பண்ணி வச்ச காய். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. இதில் ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சது கொஞ்சம் கடுகு உளுந்து சேர்த்துட்டு, கடுகு உளுந்து பொரிஞ்சு வரும்போது கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் போட்டுக்கலாம். இந்த கருவேப்பிலை இலைகள் பொரிஞ்சது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காய் இதோட சேர்த்துக்கலாம். பீக்கங்காயில் எப்பயுமே தண்ணி விடுங்க. பாருங்க, நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றல, அதுலேயே தண்ணி விடுது. இப்படியே கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இதை மூடி வைக்கலாம். காய் திறந்து பார்க்கலாங்க. நம்ம காய்க்கு தண்ணி எதுவுமே ஊற்றல. பாருங்க, நல்லா காய் இதுலேயே பாதி அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த சமயத்துக்கு இதுக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் குழம்பு மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து இது கரம் மசாலா, தேவையான அளவு கல் உப்பு, இதெல்லாம் ஒன்றா சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது காய் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மசாலா தூள்லாம் சேர்த்த அப்புறம் காய் பாருங்க நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். இந்த பீக்கங்காய் பொரியலுக்கு நம்ம ஒரு பொடி செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் நிலக்கடலை வறுத்து எடுத்திருக்கேன். இது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ காய் கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி வெந்திருக்குங்க. பார்க்கலாம். காய் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. பீக்கங்காய் எப்பயுமே பிஞ்சு காயாக இருந்தால் ஒரு ஆவியில் வெந்துருங்க. இப்போ பாருங்க, நல்லா நமக்கு வெந்து வந்திருக்கு. நம்ம நிலக்கடலையும் இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கோங்க. இப்போ இந்த காயோட இந்த நிலக்கடலை பவுடரை சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை எடுத்து பொடி பண்ணி இதுக்கு போடுறேங்க. நீங்கள் காய் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த நிலக்கடலையை நீங்கள் கலந்துக்கலாம். இப்போ இதை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் மல்லித்தழை இருந்தால் தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. இது சாதத்துக்கு, இட்லி தோசை கூட வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுவையான பீக்கங்காய் பொரியல் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போலவே நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.